கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனம் பதினைந்து. நீ ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை. நிந்தையான பேச்சுகளின் நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், ஜனங்களின் நிந்தையை இனிமேல் சுமப்பதில்லை என்று. நமக்காக வழக்காடும்படி கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். இனி நீங்க அவமானம் அடைவதில்லை. உங்களுடைய நிந்தை ஒழிகிறது. உங்களை நிந்திக்கிறவர்களின் கண்கள் காண கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். மறுபடியும் ஆனந்த களிப்பின் சத்தம் உங்களிலே கேட்கப்படும். உங்களை நிந்திக்கிறவர்கள் கர்த்தரின் மகிமையை காண்பார்கள். நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கின்றோம். நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கின்றோம். நிச்சயமாய் செய்வீரென்ற நம்பிக்கையில், நிச்சயமாய் செய்வீரென்று நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.